சாப்பாடு போட்டேன். சாப்பிடு போ டைமுக்கு. அவன் அதை மட்டும் பண்ணவே மாட்டான். பசிக்குமா பசிக்காதானே தெரில இவனுக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து போலீஸா. ஓகேடா பிரியா. நீங்க நைட் என்ன ஸ்பெஷல்? தோசைப்பா. தோசை மதியம் வச்சா மட்டன் பிரியாணி கொஞ்சம் இருந்தது, அதோட தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. ஹாய் உடன்பிறப்பே, லைக் டன். வா தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? டே பிரியா சிஸ் விடு, கேள்வி கேட்டே சாகடிக்காத. என்னது ஹவுஸ் ஒய்ஃபா? எஸ் செல்லக்குட்டி, லைவ்ல பேசிட்டு இருக்கேன். சாப்பிட்டாச்சா நீங்க? சாப்பிட்டேன்டா தம்பி, நீ சாப்பிட்டியா? பிரியா சரி. இன்னும் இல்லை உடன்பிறப்பே. ஆ நீயா? என்னது நீ? பிரியா சிஸ்டர் கூல், இப்போ பாருங்க. அண்ணி உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா? அன்னைக்கு அப்படிதான் விஜய்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வயசான அம்மாவே சொல்றீங்க. இன்னைக்கு என்னன்னா இந்த அழகான ஜோதிகாவே ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றீங்க. ஆமா உண்மைதானடா சொன்னேன் நானு. மாமா எங்க உடன்பிறப்பே? உங்க மாமா என்னன்னு தெரியல, எனக்கு தூக்கம் வருதுன்னு தூங்குறாங்கப்பா, படுத்துட்டாங்க. ம் பிரியா சிஸ் ஹாய் சிஸ்டர், கேக்குதா? லத்தி ரெடியா இருக்கா? இருக்கு இருக்குது, என்கிட்ட நிறைய இருக்கு லத்தி. புடிச்சிருவோமா ஒரு புடி? பிரியா சிஸ் ஓகே உடன்பிறப்பே. என்ன ஜோ உண்மையாவா சொல்றாங்க? ஆமாண்டா, ரெண்டு பசங்க ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க அவங்க வீட்ல. சரியா? ரெண்டு பேரும் ஸ்கூல் போறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து போலீஸு. அப்புறம் வேற என்ன வேணும் உனக்கு? அவங்க அக்கா வீட்டுக்காரும் போலீஸாமா. அப்புறம் நோ போய் நான் போய் சாப்பிட்டு வரேன். ஓகேடா, சாப்பிட்டு வாங்க. என்ன லத்தியா உண்மையாவா இருக்கு? இருக்கு இருக்கு. டேய் மாமா போ ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு நான் வரேன். என்னது ரெண்டு குட்டீஸா? எஸ். பிரியா மேம் நைட் என்ன டிஃபன் மேம்? ஆமா அண்ணி போதும், இதுக்கு மேல வெடிகுண்டு போடாதீர்கள், என் நெஞ்சில் கப்பு கப்புன்னு அடைக்குதா? அடைக்கட்டும் அடைக்கட்டும் நல்லா. பிரியா சிஸ் உங்களை நல்லா ஓட்டுறா. ஆ அப்பு பிரியா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ராஜு வாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. தெரியுது தெரியுது சிஸ்டர். சோ இல்லை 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 பிரியா சிஸ். பிரியாவுக்கு நான் உங்ககிட்ட பேசுறது காண்டு அப்படி சொல்லுது. ஆமா ஆமா. பிரியா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? விஜிதா சிஸ்டர் வாங்க, ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? கிருபா மாமா ஸ்டேஷன் போ, நான் ஜாமீன் எடுத்துடுறேன். பிரியா சிஸ் மன்னிச்சு விடுங்க எனக்காக, என் மாமா பாவம். நல்லா இருக்கான் அக்கா, நல்லா இருக்கேன் அக்கா. ஓகே சிஸ்டர். தூங்கலையா அக்கா நீங்க? லைவ் முடிச்சுட்டு தான் தூங்குவேம்மா. ஆச்சு பிரியா சிஸ். நீங்க? சாப்பிட்டேன் சிஸ்டர். இல்லை இல்லை பிரியா, என் ஃப்ரெண்டு, ஸோ அவங்க நல்லவங்க. கிருபா மாமா லத்தி.